ஒரு நாய் அதுக்கு ஓசியில கிடைச்ச கறித்துண்டை கவ்விக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா ஒரு ஓடைய கடந்து போயிட்டு இருக்கு. அப்போ தற்செயலா கீழே இருக்கிற தண்ணிய பாக்குது. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த நாயோட நிழல் தண்ணியில தெரியுது. ஆனா இந்த நாய் என்ன நினைச்சதுன்னா, கீழே இன்னொரு நாய் ஒரு பெரிய கறித்துண்டோட நிக்குதுன்னு தப்பு கணக்கு போட்டுடுச்சு. இப்போதான் கண்ணா லட்டு தின்னு ஆசையா என்கிறது மாதிரி ஒரு மோமெண்ட். இப்போ இந்த நாயோட மைண்ட் வாய்ஸ்ல நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு பீஸு, கீழே இருக்கிற நாய்கிட்ட உள்ள பீஸை பிடுங்கிட்டோம்னா நமக்கு ரெண்டு பீஸ் வந்துருமே அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு அந்த நிழலை பார்த்து குறைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது குறைக்க ஆரம்பிச்ச அடுத்த செகண்டே இதோட வாயில் இருந்த பீஸ் வந்து தண்ணி கடியில போயிடுச்சு. கடைசியில இல்லாத ஒண்ணுக்கு ஆசைப்பட்டு இருந்ததையும் அந்த நாய் தொலைச்சிடுச்சு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கையில இருக்கிறது சின்ன பீஸா இருந்தாலும் அது நம்மளோடது. அதை விட்டுட்டு அடுத்தவன் இலையில இருக்கிறது பெருசா தெரியுதேன்னு தாவுனா நம்ம இலையில இருக்கிறதும் காணாம போயிடும். இது பேராசை பிடிச்ச எல்லாருக்குமே ஒரு சின்ன ரிமைண்டர்.